சங்கு பூவின் நன்மைகள் மற்றும் தீமைகள் பற்றி தெரியுமா? சங்குப்பூ கிளிட்டோரியா டெனட்டியா. இது தமிழில் சங்குப்பூ, ஆங்கிலத்தில் பட்டர்ஃப்ளை பீ ஃப்ளவர் என அழைக்கப்படுகிறது. இது ஒரு மிகவும் மரபு மற்றும் ஆயுர்வேத மருத்துவத்தில் முக்கிய இடம் பெற்ற தாவரம். சங்கு பூவின் மருத்துவ குணங்கள். 1. நரம்பியல் உடல்நலம். மூளை செயல்பாட்டை மேம்படுத்துகிறது. நினைவாற்றலை அதிகரிக்கிறது. மன அழுத்தம் மற்றும் பதட்டத்தை குறைக்கிறது. இரண்டாம் அர்த்தவ சுழற்சி சீராக்கும். பெண்களின் மாதவிடாய் கோளாறுகளை சரி செய்கிறது. மாதவிடாய் நேரத்தை முறையாக கட்டுப்படுத்த உதவுகிறது. மூன்றாம் நச்சுநீக்கம் டெட்டாக்ஸ். இரத்தத்தை சுத்திகரிக்கிறது. மூச்சு திணறல் மற்றும் உடல் வீக்கம் குறையும். நான்காவது சரும நலம். சங்கு பூவில் ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் அதிகம் இருப்பதால் சருமத்தை ஜெல் போல பளிச்சென்று வைத்திருக்கும். வயதான தோற்றம் தாமதமாகும். ஐந்தாவது கண் பார்வை மேம்பாடு. கண்களுக்கு மிக நல்லது. கண் அழுத்தம் குறைய உதவுகிறது. ஆறாவது மதிப்பு வாய்ந்த ஆன்டி ஆக்சிடென்ட். கட்டி உருவாகும் வாய்ப்பு குறையும். உடலில் புற்றுநோய் செல்கள் வளர்வதை தடுக்கும் தன்மை உள்ளது. ஏழாம் சர்க்கரை நோய்க்கு டயபெட்டிஸ். இரத்தத்தில் சர்க்கரை அளவை கட்டுப்படுத்தும். எட்டாம் மூட்டு வலிக்கு நிவாரணம். மூட்டுகளில் உள்ள வீக்கம் மற்றும் வலிக்கு இதம் தரும். சங்குப்பூவை பயன்படுத்தும் விதங்கள். 1. சங்குப்பூ டீ 5 அல்லது 6 பூக்களை ஒரு கப்பில் ஊற வைத்து பசும்பாலோ தேனோ சேர்த்து குடிக்கலாம். இரண்டாவது தொடர்பான பூச்சிகள் மற்றும் தோல் பிரச்சனைகளுக்கு பூவின் பேஸ்ட் எடுத்து தோலில் பூசலாம். மூன்றாவது உணவில் கலக்க சாதத்தில் கலக்கி அல்லது நிறம் தரும் பொருளாக பயன்படுத்தலாம். எச்சரிக்கைகள்: ஒரே நேரத்தில் அதிகமாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. கர்ப்பிணி பெண்கள் சுமாராகவே பயன்படுத்த வேண்டும். மருத்துவரின் ஆலோசனை அவசியம். குளிர்ச்சியான தன்மை கொண்டது. அதனால் குளிர் பிடித்தவர்கள் கவனத்துடன் எடுத்துக்கொள்ள வேண்டும். சங்குப்பூ என்பது அழகு மட்டுமல்ல, ஆரோக்கியத்துக்கும் சுகபோகத்துக்கும் பெரும் ஆற்றல் கொண்டது. இயற்கையின் ஒரு அற்புதமான பரிசாக இது கருதப்படுகிறது. இதை எப்படி பயன்படுத்துவது பற்றிய குறிப்புகள் வேண்டுமா? மூளை, சர்க்கரை நோய், அழகு பராமரிப்பு என பிரித்து பதிவுகள் மேலும் தெரிந்து கொள்ள லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
இது போன்ற